சுத்தி மூக்க தொட சொல்றீங்க? இப்படி தொடர விட்டுட்டு இப்படி தொட சொல்றீங்க, எப்படி அது? சரிங்க டாக்டர், சாப்பிட்டீங்களா? அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டேங்க போலது. ஏன் தனிப்பட்ட ஐடிம்மா இது, என் மெயின் ஐடி. ஓ அப்படியா? அதுதான் நீங்கள் அந்த ஐடியில் போயிட்டு என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அந்த டாக்டர்னு சொல்லிட்டு உங்களுடைய இது போட்டு விடுங்க, நான் வந்து இது பண்ணுறேன். சரியா? இனிய இரவு வணக்கம் காமாட்சி அக்கா, நல்லா இருக்கியா அக்கா? சாப்பிட்டியா அக்கா? ஓகே my sweet brother வாங்க. சோபியா பாப்பாவை கேட்டதா சொல்லுங்கள் அக்கா. சோபியா, மைக்கேல் மாமா உங்களை கேட்டதா சொல்ல சொல்றாங்க. சொல்லிட்டேன் தம்பி. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளா ஒரு அம்மா இருக்குது அக்காவோட லைவுக்கு வந்து. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் காமாட்சி அக்கா. ஓகே, தேங்க்யூப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னும் இல்லப்பா தம்பி, நான் இன்னும் சாப்பிடல. லைவ் முடிச்சுட்டு தான் போய் சாப்பிட்டு, பசி எடுக்கல, இப்பதான் டீ சாப்பிட்டு வந்துட்டேன். அதனால நான் லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிடுவேன். ஓகேவா? நீங்க கடை எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க தம்பி? நிறைய யூடியூபர்ஸ் நண்பர்களா இருக்கீங்க, எங்க போனீங்க? வாங்க. எட்டு மணி ஆகும் அக்கா. அப்படியா? How are you? வாங்க அந்தோனி தாஸ். ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா தாஸ்? ஓகேப்பா தம்பி. எட்டு மணி க்ளோஸ் பண்ணிட்டு சாப்பிட்டு தூங்கி காலைல ஃப்ரெஷ்ஷாக எழுந்து கடையை திறங்க. நம்ம பழப்பை பார்க்கணும் இல்லையா? ஃபைன், ஓகே. சாப்பிட்டீங்களா தாஸ்? டாட்டா பாய் அக்கா, மீண்டும் நாளை சந்திக்கலாம் காமாட்சி. ஓகே ஓகே, சூப்பர், நன்றி. அக்கோட லைவுக்கு வந்தது உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள் தம்பி. ஓகே பாய். கடை க்ளோஸ் பண்ணுற நேரம் வந்துருச்சு போல. ம் மணி எட்டாக போதே. சரி, ஓகே ஓகே.
ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கீங்கப்பா, லைக் போடுங்க. நியூ என்னோட வீடியோஸ்லாம் பாருங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க. டின்னர் ஃபினிஷா? இல்லை இல்லை இல்லை, லைவ் முடிச்சுட்டு தான் போய் டின்னர் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு உங்களுக்கு அனைவருக்குமே? Ninth like, thank you Das, ரொம்ப நன்றி உங்களுக்கு. ஓகேவா? என்னோட லைஃப்க்கு நீங்கள் தொடர்ந்து வர்றதுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு. நேற்று வரலன்னு நினைக்கிறேன், இல்லை முந்தா நேற்று தான் வந்தீங்க. சரி ஓகே, டைம் கிடைக்கும் போது வாங்க. ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? செவன் ஓ கிளாக் முடியும்னு சொன்னீங்களா ஒர்க்கு? வர வர எங்கே போயிட்டீங்க? மீதி பேரெல்லாம் ஓடிட்டீங்களா? ஒரே ஒரு மெம்பர்ஸ் தான் இருக்கீங்க. வா, கை வலிக்குது. மொபைல் எவ்வளோ நேரப்பா கீழே வச்சாலும் சரியாக தெரிய மாட்டேங்குது ஃபேஸு. கையில் எவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு இருக்கிறது. ரொம்ப ரொம்ப.